சரிங்களா? அடுத்ததா ஆன்மாவின் ஏழாவது நிலை. நம்முடைய ஏழாவது சக்கரா என்னன்னா சகஸ்ராரா அப்படிங்கிற நம்முடைய உச்சம் தலையில இருக்கக்கூடியது. இதனுடைய அந்த நிறம் கரும் சிவப்பு. சரிங்களா? ஆரம்பத்துல சிவப்புல ஸ்டார்ட் பண்ணி மேல வந்து என்ன முடியுது? கரும் சிவப்பு. இது வந்து ஆ அப்படிங்கிறதுல ஆரம்பித்து ஓம் அப்படிங்கிறதுல முடியும். ஆம் அப்படின்றதுல முடியும். ஆத்ம ஞானம் இங்க வரும் பொழுது அவங்களுக்கு ஆத்ம ஞானம், இந்த ஆன்மாவை பற்றிய புரிதல், தங்களுடைய ஆன்மாவினுடைய இது எல்லாமே அவர்களுக்கு கிடைக்கும். தெய்வீக சக்தி அவங்க கிட்ட இருக்கும். அவங்க அவங்க அந்த மாதிரி மக்களை வந்து தனித்துவமா இருப்பாங்க. அவங்கள நிறைய மக்கள் வந்து அவங்க கூட அவங்க கிட்ட பேசுனாங்கனாலே தனக்கு குணமாயிடுச்சு, நல்லா ஆயிட்டு, அவருடைய இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லுவாங்க. இது 1000 இதழ் தாமரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த இடம் வரும் பொழுது ஒரு பாடல்கள்ல வந்து இந்த சித்தருடைய நூல்கள் எல்லாம் மனோன்மணி தாயை நான் கண்டேன், இந்த இடத்துல வரும்பொழுது அதை உணர்றாங்க. இறை தரிசனம் அவர்களுக்கு கிடைக்கும். இங்க பாருங்க, ஏழாவது நிலை. நான் சொன்னேன் இல்லையா, ஆன்ம உலகத்துல 7 நிலை இருக்கு. அந்த 7 நிலையில ஒவ்வொரு நிலையிலையும் 9 படிகள் இருக்குது. அதை கடந்து ஏழாவது நிலையுடைய 9வது நிலையை கடந்தீங்கன்னா இறைவனை பார்க்க முடியும் அப்படின்னு அங்க ஆன்ம உலகத்துல இருக்கு, ஆன்மாக்கள் அதுல இருக்குன்னு சொன்னோமா இல்லையா? ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளேயும் இந்த 7 சக்கரா இருக்குது. இந்த 7வது சக்கராவை கடக்கிறப்ப அந்த இறைவனை பார்க்கலாம் அப்படின்றது இதுலயும் சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன விஷயம்? இந்த 7ங்கிறது ஒரு தனித்துவமானது. உனக்குள்ளேயே அந்த 7 உலகம் இருக்குது, உனக்குள்ளேயே அந்த 7 இடம் இருக்குது. அதுல ஒவ்வொரு நிலையிலையும் 9 நிலை இருக்குது. அந்த 9 நிலையும் நீ கடக்கணும். அப்படி கடந்தின்னா உன்னால இறைவனை பார்க்க முடியும் அப்படிங்கிறதான் அந்த உண்மை. இதுக்குள்ளே நம்ம நிறைய விஷயங்கள் இருக்கு, புரிஞ்சுக்க முடியும். அப்ப தன்னையே இறைவனாக உணர்தல், நானே இறைவன் தான்ப்பா. அதனாலதான் இறைவன் அப்படின்னா, ஏன்னா கடந்து செல், உன்னையே கடந்து செல், உன் கடவுளை உணர முடியும். உன்னையே உனக்குள்ள நீ டிராவல் பண்ணு, உனக்குள்ள பாரு. நம்ம யாருமே நம்மளை பாக்குறதே இல்லை. நம்மளுக்குள்ள என்ன இருக்குது, நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பாக்குறது இல்ல. நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளியில உள்ளவங்கள பார்ப்போம். அவர் என்ன பண்றாரு, அவர் என்ன தவறு பண்றாரு, நமக்கு எல்லாமே தெரியுது. நம்ம என்னென்னலாம் செஞ்சா ரைட்டுன்னு தெரியும். ஆனா எதையுமே நம்ம என்ன பண்றது இல்லை அப்படின்னா, நம்ம அதை நம்ம ஃபாலோ பண்றது. மத்தவங்க ஃபாலோ பண்றாங்களா இல்லையாங்கிறத வாட்ச் பண்ணுவோம். அவங்க இதை ஃபாலோ பண்றாங்களா, இது இல்லை, அவர்கிட்ட இந்த மாதிரி விஷயம் மைனஸ் இருக்கு, அவர் இந்த இதெல்லாம் பிளஸ் இருக்கு, ரைட்? யா, உன்னைகிட்ட என்ன பிளஸ் இருக்கு, உன்னைகிட்ட என்ன பிளஸ் யோசிப்பாங்க. என்ன காரணம்? தன்னை பற்றிய சிந்தனை, தன்னை பற்றிய ஒரு சுய பரிசோதனை, தனக்குள்ள என்ன நடக்குது, தான் ஏன் இந்த மாதிரி கோவப்படுறோம், நமக்குள்ள ஏன் இந்த மாதிரியான உணர்வுகள் வருது, ஏன் மற்றவங்கள்ட்ட இப்படி நடந்துக்கிறோம், இதை பத்தி நம்ம என்னைக்காவது யோசிச்சிருப்போமா, சிந்திச்சிருப்போமா அப்படின்னா கிடையாது. அப்ப இந்த ஒவ்வொரு சக்கராவும் ஆக்டிவேட் ஆகுறப்ப, இந்த 7வது நிலையை நம்ம தொடுறப்ப முழு பூரணமான லைட் பாடியா, ஆஸ்ட்ரல் பாடியா மாறி முழுசா நம்மளால அந்த இடத்துல வந்து எந்த இடத்துக்கு வேணாலும் நம்மளால போக முடியும். சரிங்களா? எந்த இடத்துக்கு வேணாலும் நம்மளால போயிட்டு வர முடியும். நம்ம சொல்றப்ப இப்படி போறது வர்றதெல்லாம் சும்மா அப்படி போறோம், போயிட்டு வந்துடுறோம், ஒண்ணும் இல்லை. ஆனா இந்த நிலை வருங்க, இந்த நிலையை நீங்க யார் ஒருத்தங்க அடைஞ்சிருக்கிறாங்களோ அவங்களால முழுசாக அந்த இடத்த உணர முடியும். சரிங்களா? இதுதான் இந்த ஆன்மாவினுடைய ஏழாவது நிலை. இந்த நிலை வந்து இது வந்து என்ன சொல்றாங்க, இது சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா டென்சிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு டென்சிட்டிவா சொல்றாங்க. இந்த டென்சிட்டி வந்து தாண்டணும். அப்ப டைமென்ஷன் 3D டைமென்ஷன்ல இருந்து இதை 4D dimension, அடுத்து 5th dimension, இந்த மாதிரி 6th 7th dimension அப்படின்னு சொல்லி அதனுடைய நிலையை அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இது இந்தந்த நிலையெல்லாம் இது கடக்கும், இந்த மாதிரியா கடக்கும். அப்ப இந்த நிலைக்கு அது மூவ் ஆகுது, ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலை மூவ் ஆகுது. இப்ப இந்த பூமியை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா 3D டைமென்ஷன்ல இருந்து 4D டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய உயிர்கள் இங்க வாழலாம், அப்படிதான் அது மாறப்போகுது இப்ப. அப்ப யாரெல்லாம் 4Dல இருக்காங்களோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்க இருப்பாங்க. 3D டைமென்ஷன்ல இருக்கிற நபர்களுக்கு வேற பிளானட்டா மாறிடும், அது வேற பிளானட்டுக்கு அவங்க போற நிலை வந்துடும் அப்படின்ற ஒரு இப்போ அந்த கிட்டத்தட்ட அந்த அந்த மாதிரியான சூழல் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய அதுக்கு ஆராய்ச்சிகள், நிறைய விஷயங்களை வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஆன்மாவினுடைய பயணம் எங்க ஆரம்பிச்சது? ஒரு ஆன்மா அந்த கடவுள் துகள்களா பிரிஞ்சது, தன்னை வளர்த்துக்கணும், தன்னை வந்து உயர்ந்த நிலை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதனுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணது. ஒரு இளைய ஆன்மானா முதன் முதல்ல ஒரு கல்லாகவோ அல்லது ஒரு அந்த மாதிரி உள்ள இதுக்கு ஆரம்பிச்சு அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு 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 குழந்தை ஆன்மா, அடுத்து முதிர்ந்த நிலை ஆன்மாவா இந்த இடம் வர்றப்ப அது ஒரு முதிர்ந்த நிலை ஆன்மாவா மாறிடும். சில ஆன்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளையா அவன் பிறந்திருப்பான், அவன் வடிவம் தான் சின்னது. அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த யார் வீட்டுக்கு வந்து வந்து பிறந்திருக்கும் அந்த குழந்தை எதுக்காக வந்திருக்கலாம்னா அந்த அப்பா அம்மாவுக்கு அல்ல அங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் யாரோ ஒருத்தருக்கு வந்து யாரோ ஒருத்தர் அந்த ஆன்மாவுடைய துணை ஆன்மாகவோ இல்ல அன்புக்குரிய ஆன்மாவோ இருப்பாங்க. அதுக்காக அவங்கள சரி பண்ணணுங்கிறதுக்காகவும் அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காகவும் அங்க வந்து அது பிறக்கும். இப்ப அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தை வந்து நிறைய பேரை டாமினேட் பண்ணும். டாமினேட் பண்ற மீன்ஸ் என்னன்னா, அந்த குழந்தை இருந்தா எல்லாருமே நல்லதா உணர்வாங்க. அந்த குழந்தைய தான் மையம் பண்ணி எல்லாருமே எந்த முடிவுமே எடுப்பாங்க. அது வளர்ந்து அது ஒரு பெருசா அப்பதான் படிச்சுட்டு இருக்கும். ஆனா அது சொல்ற முடிவுகளை நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா அது சொல்றது கரெக்டா இருக்கும். அது வீட்டுல இருக்குது அப்படின்னா எல்லாருமே ஒரு பலமா ஒரு அம்மாவே இருக்கணும். அந்த தாய் வந்து தன்னுடைய அந்த பையன், என் பிள்ளை என் கூட இருந்தானா எனக்கு ரொம்ப எனர்ஜியா ஃபீல் பண்றேன், எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த உண்மையிலேயே அந்த ஆன்மா வந்து முதிர்ந்த ஆன்மாவா இருக்கும். ஆனா அது இப்ப வளர்ந்து அங்க வந்து பிறந்திருக்கு. புரியுதுங்களா? அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த முதிர்ந்த ஆன்மானா இந்த ஆல்ரெடி அது வந்து இந்த இந்த நிலையில அது வந்துருச்சு, உங்களுக்காக அங்க வந்து பிறந்திருக்கு. அப்ப அதை வந்து நம்மளால அது நம்ம கூட இருக்கிறப்ப நம்மளால அதை என்ன பண்ண முடியும் அப்படின்னா உணர முடியும். அது நம்ம கூட இருக்கிறப்ப இந்த விஷயத்தையெல்லாம் உணர முடியும். இதுதான் ஆன்மாவினுடைய ஏழாவது நிலை. இந்த ஆன்மா ஏழாவது நிலையை அடைஞ்ச ஆன்மாக்களும் பிறப்பாங்க. புரியுதுங்களா? அவங்க எதுக்காக பிறக்கிறாங்க? அவங்க தன்னுடைய துணை ஆன்மாவுக்காகவோ இல்லது அன்புக்குரிய ஆன்மாவை வந்து முன்னேற்றம் அடைய செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே திரும்ப திரும்ப பிறப்பெடுக்கிறாங்க. இப்ப கூட என்ன சொல்றாங்கன்னா, ஹிட்லர் வந்து அவருக்கு இன்னமும் ஹீலிங் நடந்துட்டு இருக்குது இவருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மகாத்மா காந்தியடிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து திரும்பவும் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பிறப்பெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் எங்கேயோ பிறந்து திரும்ப அவரும் இதே இந்த சேவை இதற்காகவே அவர் பிறந்து தன்னை வந்து திரும்ப அவர் அந்த அந்த ப்ராசஸ்ல இருக்கார். அவர் எதுக்காகனா மற்ற உயிர்களுடைய வளர்ச்சிக்காக. இப்படி ஒவ்வொருத்தருடைய இதை பத்தி பார்க்கும்போது நிறைய அவங்க எல்லாம் பிறந்துதான் இருக்காங்க, திரும்பவும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரிதான் இந்த ஆன்மாக்கள் ஒவ்வொன்றும் நடந்துட்டே இருக்குது. இதனுடைய பயணம் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அப்ப நமக்குள்ள என்ன புரிதல் வேணும் அப்படின்னா, நாம எந்த மாதிரியான இடத்துல இருக்கிறோம், நம்மளுடைய எந்த சக்கரா ஆக்டிவேட்ல இருக்குது, நாம ஒவ்வொரு சக்கராவும் ஆக்டிவேட் ஆகும்போது நம்மளுடைய உணர்வு எது மேலோங்கி இருக்குதோ அந்த சக்கராவில நம்ம இருக்கிறோம். சுயநலமா இருக்கிறோம்னா நமக்கு வந்து மணிப்பூரகத்துல தான் நம்ம இருக்கிறோம். இல்லைங்க நான் பொது நலத்தை பத்தி எல்லாம் சிந்திக்கிறேன், இதை நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் வருது அப்படின்னா, எப்பயாவது வருதுங்க அப்படின்னா எப்பயாவது அது வந்து என்ன பண்றீங்க, நீங்க தூண்டுறீங்க, ஆக்டிவேட் பண்றீங்க, அதை ஒரு ட்ரிகர் பண்றீங்க, அதை போய் இது பண்றீங்க, அதோட விட்டுறீங்க. திரும்ப உண்மையாலுமே அந்த ஒரு புரிதலோடு அது நடக்கணும் அப்படிங்கிறப்ப அது நடக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு அந்தந்த உணர்வுக்குள்ள போவீங்க. அப்போ நம்மளை வந்து நம்மளை இனிமே நம்ம இது மாதிரி பண்ணிக்கணும், நம்ம தயார்படுத்திக்கணும் நம்மளை. ஸோ நம்மளை சுத்தி இருக்கிறவங்க அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னா நம்ம அதுக்காக என்ன பண்ண வேண்டியது இல்லை, கோவப்பட வேண்டியதில்லை. அந்த ஆன்மா ஏதோ ஒரு விஷயத்தை கழிக்கிறதுக்காக அது வந்திருக்கு. ஏதோ ஒரு உங்களுக்கு ரொம்ப தொந்தரவா இருக்குதா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு வந்து ஏன்னா நான் சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா 5% பீப்புளா தான் நம்ம இருக்கிறோம், அதுக்குள்ளதான் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனா 90% பீப்புள், 95% பீப்புள் அவங்க அந்த மாதிரி இருக்காங்க நெகட்டிவ் ஆன்மானா. எதுக்காக அப்படின்னா அவங்க எல்லாரும் இதை இன்னும் வளர்த்துறதுக்காக. நம்ம அப்பதான் இன்னும் நல்லா வேகமா இந்த உலகம் வளரும், முன்னேறும். அவங்களுடைய எதிர்ப்பு இல்லை அப்படின்னா நல்ல விஷயமும் அதுவும் நமக்கு தெரியாம போயிடும். நல்ல விஷயத்த உணர வைக்கிறதுக்கும் நல்ல விஷயம் இன்னும் அதிகமாகிறதுக்கும் அவங்கெல்லாம் அது மாதிரி இருக்கணும். அந்த பீப்புள் நம்மளை கொஞ்சம் அப்படியே இருந்துட்டே நெகட்டிவ் பண்ண பண்ணதான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இன்னும் நல்லா வளருவோம், நம்ம இன்னும் கொஞ்சம் அந்த அதுல வளர்ந்த நிலையை நோக்கி போவோம். நமக்கு எல்லாமே வசதியா இருந்தா நம்ம என்ன பண்ண மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம். அப்போ அதற்காக அந்த ஆன்மாக்கள் அப்படி கூட அந்த ஆன்மாக்கள் என்ன பண்ணுதுன்னா சேவை செய்யுது. தன்னையும் மாற்றிக்கிட்டு தனக்கு சாதகமா இன்னொருத்தரையும் மாத்த வைக்கக்கூடிய வேலையும் அந்த ஆன்மாக்கள் செய்யுது. அப்ப அதனாலதான் வந்து உனக்கு கெடுதலே பண்ணாலும் எல்லாமே நன்மைக்கு நிலை.
எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு நினை. எப்படின்னு ஏன் சொல்றாங்க? எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு நீ நினைச்சுன்னா அது ஏன்னா அந்த ஆன்மா செய்யக்கூடிய வேலையும் நல்லதுதான், அது உனக்கும் நல்லது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா அவன் அந்த அளவுக்கு எனக்கு எதிரியா இல்லைன்னா நான் வளர்ந்துருக்க மாட்டேன். ஒரு ஆள் எதிரியே இல்லைன்னா வளர மாட்டார். ஏன்? அந்த ஆளுக்காக தான் இவர் வளரணும்னே நினைப்பேன். அதை வச்சு இந்த ஆன்மா தன்னை வந்து வடிவமைச்சு, அதை வச்சு இந்த ஆன்மா வந்து தன்னை வந்து என்ன பண்ணிட்டே இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயர்ந்த நிலையை நோக்கி போறதுக்கு முடிவெடுத்து பண்ணிட்டே இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு தன்மையை ஒவ்வொரு ஆன்மாவும் இருக்குது. அப்ப நம்மளை சுத்தி இருக்கிற ஆன்மாக்கள் ஏன் இப்படி நம்ம கிட்ட நடந்துக்குது அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டியது இல்லை. அது நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒண்ணு உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக இருக்கும், இல்ல அது உங்க மூலியமா அது வளர்ந்துக்கிறதுக்காக இருக்கலாம். அப்ப அதற்காக இந்த ஒரு சங்கடங்கள் உங்களுக்கு வருது, அதை நீங்க மன உறுதியோட ஏத்துக்கோங்க. சரி, ரைட், ஓகே, இப்படி நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, அதுக்குதான் நான் சொன்னேன் ஒரு அளவுகோல் இருக்கணும்ல. எப்படிங்க நாங்க நடந்துக்கிறது அப்படின்னா ஒரு அளவுகோல் இருக்கணும்ல. உங்களை வந்து அது வருத்தி, அதாவது என்னன்னா அது கொடுக்குற விஷயம் வந்து அதுக்கு ஏதாவது நீங்க மறுப்போ இல்லை அதை வந்து இது பண்ணணுமா அப்படின்னா வேண்டியதில்லை. அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏத்துக்கோங்க. அதனால ஒரு ஒரு பெரிய பாதிப்பு அங்க வருது அப்படின்னா அதை நீங்க அதை எந்த முறையில தடுக்கலாமோ அதை தடுக்கலாம். ஆனா அந்த ஆன்மாவை வந்து நீங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நீங்க இப்படிதான் நடந்தவன் கட்டாயப்படுத்த முடியாது. அதனுடைய தற்சுதந்திரத்துல, ஏன்னா எல்லா ஆன்மாவும் இந்த நிலை வரும் பொழுது ஃப்ரீவீல் முறை, அதாவது தற்சுதந்திரம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த தற்சுதந்திரத்துல போய் நம்ம தலையிடக்கூடாது. அந்த ஆன்மா என்ன பண்ணணும், அது இயல்பாவே அது வழியிலேயே முன்னேறட்டும். ஆனா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதன் மூலியமா வரக்கூடிய தொந்தரவுகள், அதன் மூலியமா வரக்கூடிய சங்கடங்களை வந்து நீங்க தைரியமா ஏத்துக்கோங்க. அதை கடந்து வாங்க, அதுல இருந்து கடந்து வாங்க. அதுதான் நம்ம இப்ப நிறைய பேர் என்னன்னா, எனக்கே இவ்வளவு கஷ்டம், கடவுளே இல்லை அப்படின்னு நிறைய ஆன்மாக்கள் வந்து இப்ப எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன காரணம்? இதை மறந்துட்டாங்க அவங்க எல்லாமே. கடவுள் என்ன பண்ண மாட்டாரு, உங்களுக்கு இதன் மூலியமா தான் உங்களுடைய ஆன்ம முன்னேற்றத்துக்கு அவர் உதவி செய்கிறார். அப்ப நீங்க இந்த மாதிரி சங்கடங்கள் வருதா, நீங்க அதெல்லாம் தைரியமா எடுத்துக்கோங்க. சரி, நமக்காக இது வருதுன்னா இதிலிருந்து நமக்கு ஏதோ ஒரு பாடம் கொடுக்கப்படுது, இதிலிருந்து ஏதோ ஒரு லெசன் நமக்கு இருக்குது, இவங்க மூலியமா நமக்கு ஏதோ ஒரு லெசன் வருது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற நபர்கள் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அதுக்காக நம்ம என்ன பண்ண மாட்டோம், கவலைப்பட மாட்டோம், இதுக்காக புலம்ப மாட்டோம், வாழ்க்கையில புலம்பிட்டே இருக்க மாட்டோம். அப்போ இந்த வாழ்க்கையை நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம். ரைட், இப்படிதான் யா, இது மாதிரிதான் வாழ்ந்துடும், சரி ரைட் ஓகே அப்படின்னு நாம என்ன பண்ணணுமோ அதையெல்லாம் நல்ல வழியில பண்ண ஆரம்பிப்போம். அதை எப்படி நம்மளால நல்ல வழிக்குள்ள பண்ண முடியுமோ அந்த விஷயத்த நம்ம பண்ண ஆரம்பிச்சிடுவோம். சரிங்களா? அதனால இந்த ஒரு ஒரு புரிதல் நமக்குள்ள வரணுங்க. இப்போ நம்மளுடைய பார்வை வந்து இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆன்மா உடைய பயணம் ஸ்டார்ட் ஆகி இப்படி ஒவ்வொரு நிலையாக கடக்கணும். இத்தனை உயிர்கள் இத்தனை உடல்கள் அதை எடுக்குது அப்படின்னா பாத்துக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த பூமிக்கு என்ன சொல்றாங்கன்னா, 90,000 வருடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு பிறகு அந்த ஆயுள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அது மாறும், ஒவ்வொரு டைமென்ஷனா மாறும் அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இத்தனை வருஷங்கள் வந்து இத்தனை பிறப்பெடுக்கலாம், இத்தனை முறை அது வந்து பிறப்பெடுக்கணும், இத்தனை வருஷங்கள் அது இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள நம்ம அந்த ஆன்மா வந்து முன்னேற்றம் அடையணும். முழுமை நிலை, இந்த 7 நிலை அதை கடக்கணும். அப்படி கடக்கல அப்படின்னா அடுத்த நிலைக்கு அது திரும்ப இதாகும். சரிங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது. இதையெல்லாம் புரிஞ்சுட்டு நம்ம ஏன் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நம்மளை பத்தி ஒரு விஷயம், இவ்வளவு பெரிய விஷயம் நமக்குள்ள இருக்குது, இதுதான் நம்ம அப்படின்றத உணர்ந்துட்டோம் அப்படின்னா, இந்த வாழ்க்கை குறித்த பயமோ இல்ல இந்த உடல் குறித்த பயமோ, என்ன நடக்க போகுது அப்படின்னு அந்த அதை பத்திலாம் யோசிக்கவே மாட்டோம். கடவுள் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு கடவுள்கிட்ட போய் நீங்க முன்னாடி வேண்டனத்துக்கும் இப்ப வேண்டதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. முன்னாடி எல்லாம் வந்து நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும். இப்ப எல்லாம் நீங்க வேண்டும் போதே கண்டிப்பா கவனிச்சு பாருங்க. உங்ககிட்ட அந்த புரிதல் வந்துருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலே வேற மாதிரியா இருக்கும். இப்ப எல்லாம் இறைவனே நீங்க தான், இறைவன் பார்க்காம எதுவுமே நடக்க போறல அப்படின்னா நீங்க போய் வேண்டுறதுக்கே யோசிப்பீங்க. என்ன எல்லாம் நல்லா இருக்கணும், எனக்கு நல்ல தைரியம், நல்ல ஒரு மனத்திடம், எல்லாத்தையும் கடந்து போகக்கூடிய ஒரு மனநிலை, என்னுடைய இன்னும் ஒருபடி மேல போய் என்னை ஆழ்மனை விழிப்பு நிலையில இருக்க உதவி செய்யும். இறைவன்கிட்ட கேட்க வேண்டிய ஒரே விஷயம் இதுதான், என் ஆழ்மனம் விழிப்பு நிலையில இருக்கணும், உன்னோட இணைப்புல இருக்கணும், இதுக்கு எனக்கு உதவி செய்யும். இதை கேட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க உங்களுக்கு எல்லாமே சரி தப்பெல்லாம் முன்னாடியே தெரிய ஆரம்பிக்கும். என்ன செய்யணும், ஆழ்மனம் விழிப்பு நிலையில இருந்ததுன்னா இறை ஆற்றலோட கனெக்ஷன்ல இருக்குன்னு அர்த்தம். அது இருந்தாலே போதும் உங்களுக்கு. அது சொல்றதை நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்கனாலே போதும். அதுக்குள்ள ஒலிக்கிற அந்த ஒலி, அந்த குரல் நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்கனாலே உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணுங்கிறது தெளிவா தெரியும். அப்ப இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், முன்னாடி எல்லாம் ஒண்ணு கேட்டுட்டு இருந்தோம், அதை கொடு இதை கொடுன்னு கேட்டுட்டு இருந்தோம். இப்ப நம்ம ஆழ்மனம் சக்தி விழிப்பு நிலையில இருக்க அருள் செய்யும், உன்னுடைய பாதை எனக்கு காமி அப்படின்னா முடிஞ்சு போச்சு. எல்லாமே நம்மளால என்ன பண்ண முடியும், இது இருந்துச்சுன்னா நீங்க கேட்கிற எல்லாமே வந்துடும். இது எல்லாம் ஸ்பிரிச்சுவல், இது எல்லாம் ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள். இது எல்லாமே இது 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 என்ன சொல்லலாம், இன்னும் விர்ச்சுவல் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இன்னும் வந்து நீங்க நம்ம மெட்டீரியலைஸ்டா நிறைய கேட்டுட்டு இருப்போம்ல, அந்த மெட்டீரியலைஸ்டெல்லாம் தானா வரும். இந்த விஷயம் உங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சுட்டு அப்படின்னா அதெல்லாம் உங்களை தேடி வரும், எல்லாமே உங்களை தேடி வரும். எப்ப உங்களை நீங்க எவ்வளோ பவர்ஃபுல்லா மாத்துறீங்களோ. அப்ப பவர்ஃபுல்லா என்னது, இப்போ ஒரு இரும்பு எடுத்துருக்கிறோம், அந்த இரும்பு வந்து சும்மா இரும்பா கிடந்தா அது ஒன்றும் புண்ணியம் இல்லை. அந்த இரும்பு எடுத்து அடி அடின்னு அடிப்பாங்க, அவ்வளோ ஹீட் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் தாங்கி அது என்ன பண்ணுதோ அது எல்லாத்துக்கும் அப்படியே கொடுத்துட்டே இருக்கும். அது அப்புறமா பாருங்க, அது ஒரு அற்புதமான கத்தியாவோ இல்ல அற்புதமான ஒரு கடப்பாறை ஏதோ ஒரு விஷயமா அது மாறும்.
அப்ப அதை நம்ம எல்லாருமே பயன்படுத்துவாங்க, அதை வாங்கிக்குவாங்க. என்ன காரணம்? அது இப்பொழுது தன்னை வந்து அவ்வளவுக்கும் உட்படுத்தி இருக்கு. அதே மாதிரி நீங்க உங்களை சுத்தி வரக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் உட்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க செதுக்கப்படுறீங்க, நீங்க தயார்படுத்தப்படுறீங்க. உங்களுடைய ஆன்மா வந்து இந்த 7 நிலையை நோக்கி முன்னேறிட்டு இருக்குது. இது எல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடியும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் நீங்க அக்செப்ட் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க அந்த இடத்த கடந்து போறீங்க. இது எவ்வளவு சீக்கிரம் நீங்க எதுக்குறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க பின்னோக்கி போறீங்க. உங்களுக்கு வர்ற கஷ்டங்களை எதுக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க பின்னோக்கி போவீங்க. அக்செப்ட் பண்ணி அதை கடந்து போக தயாராயிடுங்க. அதை ஒண்ணு, அது வராம இருக்கணும்னா நீங்க உங்களுடைய செயல்களாலதான் அது வந்திருக்குது. அப்ப என்ன பண்ணணும்? அதுல இருந்து தப்பிக்க முடியாது, வேற வழியே இல்லை, ஏத்துதான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிட்டீங்க, உங்களால ஆன எல்லாத்தையும் பண்ணுவீங்க. அதையும் மீறி அது வருதா விட்டுருங்க, அவ்வளவுதான், ஏத்துக்கோங்க. அப்ப புலம்பாம அது சரியா ஓகே, இது எனக்குன்னு கொடுக்கப்பட்டு பரவாயில்ல, ஏத்துக்கிறேன். சும்மா அப்படியே அப்படியே எல்லாருக்கிட்டையும் புலம்புறது, எனக்கு ஏன் இப்படி வாழ்க்கையை கொடுத்தா, எனக்கு ஏன் இந்த மாதிரி வாழ்க்கையை கொடுத்தா, இந்த மாதிரியான வாழ்க்கை துணை, இந்த மாதிரியான பிள்ளைங்களை கொடுத்தா, இந்த மாதிரியான ஒரு சூழல் எனக்கு இந்த இடத்துல இப்படி ஒரு ஆணா படைச்சா பெண்ணா படைச்சா, இப்படி எல்லா புலம்பல்களும் நீங்க என்ன பண்றீங்க? இறைவனையே திட்டுறீங்க, இறைவனையே மதிக்கலன்னு அர்த்தம். சரிங்களா? உங்களுடைய ஆன்மாவை நீங்க வந்து உணரலை இன்னும். அப்படி இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் புலம்பிட்டு திட்டிகிட்டே இருப்பாங்க. அப்ப நாம என்ன பண்ணணும்? ரைட், இது வந்துருச்சா ஏத்துக்கோங்க, அந்த விஷயத்த ஏத்துக்குங்க. எது வந்தாலும் ஏத்துக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொண்டீங்கனாலே உங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு? தைரியம் ஆயிட்டீங்க, பலம் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த கஷ்டங்களை கண்டு ஒளியாதீங்க. ஓடி ஒளிகிறது, இல்ல வந்து அதை தள்ளி போடுறது, இல்ல அதை வந்து எதிராக பேசுறது, இதெல்லாம் பண்ணும்போது என்ன நடக்கும்? நீங்க இன்னும் பின்னோக்கி போறீங்க, உங்களுடைய ஆன்ம முன்னேற்றம் தடைபடுது. அப்ப உங்களுடைய ஆன்ம முன்னேற்றம் அடைவதற்கு நீங்க இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த மனநிலை உங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சது அப்படின்னாலே எல்லா விஷயங்களும் உங்களால சரி பண்ண முடியும். எதை நினைச்சு நீங்க புலம்ப மாட்டீங்க. உங்களால உங்களுக்கான நபர்கள், உங்களுக்கான இவர்களை உணர முடியும். யார் யார் எங்கெங்க இருக்காங்க எல்லாத்தையுமே நம்மளால உணர முடியும். அந்த ஒரு நிலை வந்து நம்மளுக்குள்ள வந்துடும். சரிங்களா? அந்த ஒரு புரிதலோட நீங்க எல்லாருமே வந்து இனிமேல் பயணிக்க ஆரம்பிங்க அப்படின்றது.